ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாறன் வீரா சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீரா வந்து மாறனை எப்படியாவது காப்பாற்றணும்னு சொல்லிட்டு அவங்க வாதாடுறாங்க. அவங்க வாதாடி எல்லாம் முடிச்சிருந்தாங்க. முடிச்சதுக்கு அப்புறமா வந்து வீரா போய் அங்கே உட்காரவும் அப்போ வந்து நீதிபதி வந்து அவங்க வீராவை பற்றி சொல்லிட்டு இருக்கிறாங்க. இவங்களுக்கு வந்து சொல்ல போனாக்கி இவங்க லாயருக்கே படிக்கல, ஆனால் தன்னுடைய கணவரை காப்பாற்றுறதுக்காக எந்த அளவுக்கு வாதாடி இருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு மனைவி கிடைக்கிறதுக்கு நீங்கள் ரொம்பவே கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு மாறன் கிட்ட சொல்லவும் மாறனும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வீராவை தான் காட்டுறாங்க. வீரா வந்து இப்போ அவர் என்ன மாதிரிக்கு ஒரு தீர்ப்பு சொல்ல போறாரோ தெரியலன்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டமாக இருந்துட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரிக்கு தான் ராமச்சந்திரனும் பதட்டமாக இருந்துட்டு இருக்கும்போது அப்போ வீரா வந்து ராமச்சந்திரன் கிட்ட சொல்கிறாங்க, மாமா நான் வெளியே போய் வந்து சாமி கும்பிட்டுட்டு வரேன், வெளியே கோயில் இருக்குது, அங்கே போய் நான் சாமி கும்பிட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லவும் உடனே ராமச்சந்திரனும் சரி அப்படிங்கிறாங்க. வீரா வந்து பார்த்தோம்னா வெளியே நின்றுக்கிட்டு அவங்க ஒரு பிள்ளையார் கோயில் இருக்குது, அங்கே நின்று அவங்க சாமி கும்பிட்டுட்டு இருக்கிறாங்க. எப்படியாவது மாறன் வந்து வெளியே வந்துடணும், தீர்ப்பு நல்லபடியாக சாதகமாக அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சாமி வேண்டிக்கிட்டே இருக்கிறாங்க. எங்கே பார்த்தோம்னா வந்து அவங்க மாறனுக்கு தீர்ப்பு வழங்குறாங்க. கொஞ்ச நேரத்தில் மாறன் வந்து வெளியே வந்துருந்தாங்க. வெளியே வந்தது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து வீரா பக்கத்தில் நிற்கவும் வீரா திரும்பி பார்க்குறாங்க. மாறன் நிற்கிறத பார்த்துட்டு அவங்க ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு மாறன் அவங்க கெட்டி பிடிச்சிட்டு அவங்க உண்மையிலேயே கண்கலங்க ஆரம்பிச்சிருந்தாங்க. இதை பார்த்துட்டு மாறன் வந்து, வீரா நீ எதுக்காக நீ அழுதுகிட்டு இருக்கிற, நீ எனக்காக வாதாடினது எல்லாமே வந்து எதுவுமே தப்பாக போகல, சொல்ல போனாக்கி இன்னைக்கு நான் வெளியே வந்திருக்கிறோம்னா அதுக்கு நீ தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்போ அவங்களுக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா அப்போ என்னதான் உள்ள நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ மாறன் வந்து நடந்தது சொல்றாங்க. அப்போ நீதிபதி வந்து தீர்ப்பு சொல்றாங்க, இப்படி மாறன் மேல தப்பான ஒரு பழி சுமத்தின அறிவழகனுக்கும் அதுக்கு துணையா இருந்து சாட்சி சொன்ன செல்வத்துக்கும் வந்து அவங்க ரெண்டு பேருக்கும் பனிஷ்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறமா என்னையும் வந்து வெளியே விட்டாங்க அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே வீரா வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ இந்த விஷயம் தெரிஞ்சு கண்மணி வந்து ரொம்பவே எரிச்சலோட இருந்துட்டு இருக்கிறாங்க. இந்த சந்தோஷத்தோட வீரா இருக்கும்போதே பார்த்தோம்னா ராமச்சந்திரன் அதுக்கப்புறமா பிருந்தா அவங்க அம்மா எல்லாருமே வெளியே வராங்க. அப்போ வந்து பிருந்தா சொல்றாங்க, அக்கா உன்னை நினைச்சா எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்குது, சொல்ல போனாக்கி நீ இந்த அளவுக்கு வாதாடுவேன்னு சொல்லி நான் கூட கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கவும் அப்போ மாறன்னு சொல்றாங்க, ஆமா வீரா இந்த அளவுக்கு வந்து பேசுவான்னு சொல்லி நான் கூட எதிர்பார்க்கவே இல்லை, ஆனால் எனக்கு ஒரு நம்பிக்கை மட்டும் இருந்தது, கண்டிப்பாக வீரா என்னை கைவிட மாட்டா, காப்பாத்திடுவான்னு மட்டும் எனக்கு நம்பிக்கை இருந்துச்சு அப்படிங்கவும் அப்போ வீரா வந்து கண் கலங்கிட்டு இருக்கும்போது உடனே வீராவோட அம்மா வராங்க. மாப்பிள்ள உண்மையிலே சொல்ல போனால் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது, என் பையனே திரும்பி வந்த மாதிரி எனக்கு ஒரு சந்தோஷம் அப்படின்னு சொல்லவும் அப்போ மாறன் வந்து சொல்றாங்க, அத்தை நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லும் போது எனக்கு என்ன மாப்பிள்ள கவலை, சொல்ல போனால் என் மகனோட மறு உருவம் தான் நீங்களா வந்து வந்திருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன், அதனால எனக்கு கவலை இல்லை மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ ராமச்சந்திரன் சொல்றாங்க, சரி வாங்க எல்லாரும் வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு அழைச்சிட்டு போகும்போது அவங்க வடிவை பார்க்குறாங்க. வடிவு வந்து அவங்க வீராவை பார்த்துட்டே நின்றுட்டு இருக்கும்போது அப்போ வீரா வந்து வடிவு பக்கத்துல வராங்க. ஆனா கடைசியில நீங்க வந்து இந்த அளவுக்கு துரோகம் பண்ணுவீங்கன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, அப்ப எந்த அளவுக்கு நீங்க மனசுல வந்து வன்மத்தை தானே வச்சுட்டு இருந்திருக்கிறீங்க, கடைசி நேரத்தில் வந்து இந்த மாதிரிலாம் நீங்கள் பேசிட்டீங்களே அப்படின்னு சொல்லவும் அப்போ வடிவு வந்து எதுவுமே பேசாமல் அமைதியாக இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ மாறன் சொல்கிறாங்க, வீரா நீ எதுக்காக இவங்ககிட்ட பேசிட்டு இருக்கிற, வா நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு அழைச்சிட்டு போகிறாங்க. அப்போ வீட்டுக்குள்ளே மாறனும் வீராவும் போகும்போது உடனே வள்ளி தடுக்கிறாங்க. கொஞ்ச நேரம் வெளியே நில்லுங்க அப்படிங்கும்போது என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பார்க்கவும் பார்த்தோம்னா வள்ளி வந்து ஆரத்தி எடுக்கிறதுக்காக வராங்க. இன்னைக்கு எல்லா கண்ணுமே வந்து வீரா மேலே தான் அப்படின்னு சொல்லவும் உடனே மாறன் கேட்குறாங்க, ஏன் ஏன் மேலே யாரும் கண்ணு போட மாட்டாங்க அப்படிங்கும்போது, இன்னைக்கு நீ வீட்டுக்கு வந்திருக்கிறேன்னா அதுக்கு முழு காரணமும் வீரா தான், அதனால அவளை தான் நல்லா திருஷ்டி சுற்றி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு சரி நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து நில்லுங்க அப்படின்னு சொல்லவும் உடனே மாறனும் வீராவும் சேர்ந்து நிற்கிறாங்க. அப்போ வள்ளி வந்து திருஷ்டி சுற்றி போடுதாங்க. அங்கே பார்த்தோம்னா கண்மணி தான் காட்டுறாங்க. கண்மணி வந்து மாறனை பார்த்து எரிச்சலோடு இருக்கிறாங்க. இவனை காப்பாற்ற முடியாது, இதோட இவன் கதையை முடிச்சிடலான்னு சொல்லிக்கிட்டு நம்மளும் என்னெல்லாமோ பண்ணணும், ஆனால் கடைசியில் இந்த வீரா வந்து காப்பாற்றிட்டாள் அப்படின்னு சொல்லிட்டு கண்மணியோட கோவம் அத்தனையும் வீரா மேலே தான் திரும்புது. அப்போ வந்து வீரா வந்து கண்மணி கிட்ட வராங்க. என்ன கண்மணி, நீ எதிர்பார்த்தது எதுவுமே நடக்கலையா அப்படின்னு சொல்லும்போது கண்மணி வந்து எதுவுமே பேசாமல் அமைதியாக இருந்துட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ராகவை தான் காட்டுறாங்க. அப்போ ராகவ் வந்து மாறனை கெட்டி பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. டேய் நீ வந்துடுவேன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும்டா, எப்போ வீரா வந்து உனக்காக வாதாட வந்தாலோ அப்பவுமே எனக்கு தெரியும் வீரா வந்து உன்னை காப்பாத்திடுவான்னு எனக்கு தெரியும் அப்படிங்கவும் அப்போ வீரா வந்து ராகவை பார்த்து கொஞ்சம் கோவத்தோட தான் இருந்துட்டு இருக்கிறாங்க. என்ன இருந்தாலும் கடைசி வரைக்கும் மாறனுக்காக நீங்கள் எதுவுமே பேசலையே அப்படின்னு சொல்லிக்கிட்டு வீராவுக்கு வந்து மனசுல ராகவ மேல கொஞ்சம் கோபம் இருக்க தான் செய்யுது. அடுத்து பார்த்தோம்னா கார்த்தியை காட்டுறாங்க. கார்த்தியும் மாறனை கட்டி பிடிச்சிக்கிட்டு உடனே வந்து அவங்க சந்தோஷம் தெரிவிக்கிறாங்க. அப்போ வீராவுக்கும் வாழ்த்துக்கள் சொல்றாங்க. வீரா நீ ரொம்பவே சூப்பரா வாதாடன அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே அடுத்து வந்து பிருந்தா சொல்றாங்க, இங்க பாருங்க அக்கா டிவியில வராங்க அப்படின்னு சொல்லும் போது என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது எல்லாமே அக்காவை பத்தி தான் பேசிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு அங்க பாக்குறாங்க. அப்ப வீரா வாதாடினதை பார்த்து எல்லாருமே வந்து அவங்க பிரஸ்காரங்க எல்லாருமே வந்து வீரா ரொம்பவே பெருமையா பேசிட்டு இருக்கிறாங்க. அவங்க கணவருக்காக ஒரு பெண்மணி வந்து எந்த அளவுக்கு வாதாடி அவங்கள அழைச்சிட்டு வந்திருக்கிறாங்க. சொல்ல போனா அவங்க லாயருக்கு கூட படிக்கல, அப்படி இருந்தும் அதுக்கு மேல அவங்க வாதாடி இருக்காங்க அப்படின்னு வீராவை பத்தி ரொம்பவே பெருமையா பேசிட்டு இருக்கவும் அப்ப ராமச்சந்திரன் சொல்றாங்க, வீரா மட்டும் இல்லைன்னா கண்டிப்பா மாறன் வெளி வந்திருக்கவே முடியாது. எனக்கு அந்த அறிவழகனை நினைச்சு ரொம்பவே கொஞ்சம் பதட்டமா தான் இருந்துட்டு இருந்தது. ஆனாலும் வீராவோட திறமையாலதான் இன்னைக்கு மாறன் வெளி வந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ராமச்சந்திரன்ல இருந்து குடும்பம் எல்லாமே வந்து வீராவை ரொம்ப சந்தோஷத்துல கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்து கண்மணி எரிச்சலோட இருக்கிறாங்க.